terrorism ஃபினான்சிங் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பணம் வாங்குறது, அதை கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துக்கு அனுப்புறது, அந்த அனுப்பிச்ச பணத்தை ஒரு இடத்துக்கு ஸ்டோர் பண்ணுறது, இதுதான் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. தீவிரவாத குழுவை வந்து ஒழிக்கணும் அப்படின்னா பல வகையில் மல்டி ப்ராங்ட் அப்ரோச் தேவை. ஒன்று வந்து ஆர்மி மூலியமாக அவங்கள அழிக்கலாம், ஒன்று வந்து வெல்ஃபேர் மெஷர்ஸ், இன்டகிரேஷன், அப்புறம் ரீஹாபிலிட்டேஷன், இது நிறைய. அதில் வந்து terrorism ஃபினான்சிங் ஒரு பார்ட்டு தான். நம்மளோட டே டு டே லைஃப்பில் ஒரு பார்ட்டாக ஆயிடுச்சுன்னா that is called mass acceptance மெத்தட்னு பேர். ஹவாலா ஹஸ் பீன் தேர் 100 வருஷமாகவே இருக்குது. ஹவாலா ரொம்ப நல்லா இருக்குது. ஹவாலா இது புதுசு கிடையாது. நம்ம இன்றியமையாக நம்ம லைஃப்பில் இருக்குது. இன்றைக்கி கல்ஃப்லேருந்து எக்ஸ்பேட்ஸ் போனாங்கன்னா இங்கே அங்கே அனுப்புகிற பணம் அனுப்ப மாட்டாங்க, அங்கே உதட்ட கொடுப்பாங்க, இங்கே நம்ம வாங்கிப்போம். ஸோ இது நம்ம லீகல் விஷயத்துக்கும் ஹவாலா யூஸ் பண்ணுறாங்க. ஸோ டிமானிட்டேஷன் வந்து அவங்கள ரொம்ப அஃபெக்ட் பண்ணிட்டு, ஏன்னா அவங்க அந்த கேஷ் ஸ்டோரேஜ்லாம் வீணாக போயிடுச்சு, யூஸ் பண்ண முடியல, it becomes useless. மாவோஸ்டோட ஆக்டிவிட்டி அப்புறம் பார்த்தீங்கன்னா டிராஸ்டிக்காக குறைஞ்சி போச்சு. பேங்க் ராபரி வந்து அவங்க பண்ண மாட்டாங்க நார்மலாக. பேங்க் ராபரி பண்ணுறதுனால எக்ஸ்போஸ் ஆவாங்க. ஸோ அவங்கள இன்னும் அவங்களோட சேஃப்டியை ப்ரீச் பண்ணி வெளில வந்து அவங்க சில விஷயம்லாம் பண்ணால் தான் பணம் சம்பாதிக்க முடியும் ஒரு சூழல் வருது. அது that makes a more vulnerable. அது ஒரு அந்த விஷயத்தில் ப்ளஸ் பாயிண்டாக தான் இருந்தது. அதனால நிறைய மாடியூல்ஸை நியூட்ரலைஸ் பண்ணணும். மும்பை அட்டாக்கோட ஆக்சுவல் காஸ்ட் வந்து நான் மெஷர் பண்ணியிருக்கேன். நான் மெஷர் பண்ணி ஐ பப்ளிஷ்டுன்னா நேட்டோ பப்ளிகேஷன். என்னோட கணக்குப்படி USD 3.5 lakhs, $350,000 வருது. அவங்களோட அந்த time budget was 5.2 million. இப்போ டெவலப்மெண்ட் ஒர்க் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஜார்க்கண்ட், பீகார்லாம் ரோடு போடுற கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் பணம் கொடுத்து தான் அவங்களோட ஜேசிபியை கொடுத்துருவாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் வெஹிக்கிள் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். அந்த சைடில் போனாலே கொடுத்துருவாங்க. அந்த ஃபேக் கரன்சியில் ரெண்டு வகை இருக்குது sir. High quality fake currency, low quality fake currency. High quality fake currency தான் நம்மளுக்கு problem. Low quality fake currency is not a problem for us. Low quality fake currency நேரில் கையில் பார்த்தாலும் தொட்டு பார்த்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். ஹை குவாலிட்டி ஃபேக் கரன்சி வந்து பேப்பரும் ரொம்ப நல்லாயிருக்கும், பிரிண்டிங் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பேப்பரும் பிரிண்ட்டும் இங்கும் எப்படி Pakistan கைக்கு போச்சுன்னு இன்னி வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஸோ அவங்களோட இந்த ஆப்ரேஷன்ஸ்க்கெலாம், ஆன்டி இந்தியா ஆப்ரேஷன்ஸ்க்கெலாம் அந்த கரன்சியை வச்சு தான் அவங்க ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு எஸ்டிமேட் படி 1000 கோடியோ 1500 கோடியோ ஃபேக் கரன்சி ஒரு அட் அ டைம் இருந்ததாக சொல்கிறாங்க.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் geopolitical and terrorism analyst doctor Balasubramaniam sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் விக்ரம், ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார். சார் ஆக்சுவலாக நீங்கள் பல்காம் அட்டாக்கை பற்றி ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தீங்க. எப்படி எந்த மாதிரி நடந்துச்சு, எதனால் நடந்தது, யார் யார் இன்க்ளூட் ஆயிருந்தாங்க அதில் அப்படின்ட்டு. அதில் முக்கியமான விஷயம் எப்படின்னா, இந்த மாதிரி ஃபைனான்ஸ் எப்படி சார் வருது அவங்களுக்கு? ஸோ அவங்களுக்கு முதல்ல காசுன்னு ஒரு விஷயம் இருக்கணும், ஆர்ம்ஸ் வாங்கணும், அவங்க சர்வைவ் ஆகிறதுக்கு அமௌண்ட் வரணும். எப்படி இருந்தாலும் ஃபாரின்லேருந்து வரும்போது நம்ம எப்படியும் இந்தியன் கவர்மெண்ட் எப்படியும் பிடிச்சிருவாங்க. பட் இருந்தாலுமே அவங்க எப்படி சர்வைவ் ஆகுறாங்க அந்த ஃபைனான்ஸில்?
ஒவ்வொரு குரூப்புக்கு ஒவ்வொரு ஃபண்டிங் நெட்ஒர்க் இருக்குது சார். லஷ்கர் இ தாய்பாக்கு state sponsor, that is Pakistan பணம் கொடுக்குறாங்க. அதாவது அவங்களுக்கு ஓன் சேரிட்டி ஃபண்ட்ஸ் இருக்குது. ஜமாத்துல் தாவான் முன்னாடி இருந்தது, அதை பேன் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி ஐகேகே இக்மார் கித்மதி கல்குன்னு இருந்தது, இப்போ கித்மதி கல்குன்னு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு நடுப்புற இருந்து ஃபலாசி இன்சானியத், இதெல்லாம் என்ஜிஓ, சேரிட்டி என்ஜிஓஸ், இது மூலியமாக ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. ஃப்ளட் ரிலீஃப், எர்த்குவேக், இதெல்லாம் இது மூலியமாக வாங்கி இதை காரணம் காமிச்சு வாங்கி அந்த ஃபண்ட்ஸை டைவர்ட் பண்ணுவாங்க டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிக்கு. சின்ன குரூப்ஸுக்கெல்லாம் அவங்களே செல்ஃப் ஃபினான்ஸ் பண்ணிப்பாங்க, ஸ்மால் ஸ்மால் குரூப்ஸ். இதில் வந்து ஜெய்ஷி முகமதும் Pakistan வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க ஃபினான்ஷியலாக. அவங்களுக்கும் சேரிட்டி ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது, ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க, டொனேஷன்ஸ் நிறையா வரும், என்ஜிஓ மூலியமாக டொனேஷன்ஸ் வரும் அவங்களுக்கு. என்ஜிஓனா இன்டர்நேஷ்னல் என்ஜிஓஸ், இங்கே இருக்கிறதுல அங்கே ஆப்ரேட் பண்ணுற என்ஜிஓஸ் ஃபண்ட்ஸ் கொடுக்குறாங்க. இதுமாரி சிம்பத்தைசர்ஸ், டோனர்ஸ் இவங்கெல்லாம் ஃபண்ட்ஸ் கொடுக்குறாங்க. இதுதான் main source of revenue for Islamic groups.
Okay sir, அப்படின்னா இப்போ நம்ம டெரர் ஃபைனான்சிங் இப்போ இந்தியாவுக்குள்ளே வருது அப்படிங்கும்போது அதை எப்படி சார் நம்ம தடுக்க முடியாதா? நம்ம
இல்லை, ஃபஸ்ட்டு டெரரிசம் ஃபினான்சிங்னா என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும், அப்புறம் தான் தடுக்கிறத பற்றி நம்ம டெரரிசம் ஃபினான்சிங் வந்து ஒரு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் டிஃபைன் பண்ணோம்னா, டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிக்கு ஃபண்டு கலெக்ட் பண்ணாலோ, அந்த ஃபண்டு கலெக்ட் பண்ண ஃபண்டை இன்னொரு இடத்துக்கு அனுப்பிச்சாலோ, இல்லைனா கலெக்ட் பண்ண ஃபண்டை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சாலோ, you are accused of doing terrorism financing, supporting terrorism financing.
பார்க்க முடியும்.
இது வந்து Unlawful Activities Prevention Act 1967 இந்தியாவில் இருக்கிற சட்டம் தான். செக்ஷன் 17 டிஃபைன் பண்ணுது, செக்ஷன் 40 டிஃபைன் பண்ணுது. 17 வந்து தனிநபர் ஒரு ஃபண்ட்ஸ் கலெக்ஷன் பண்ணி அதை வந்து ஒரு டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டி பண்ணாங்கன்னா that is called terrorism financing. அதேமாதிரி செக்ஷன் 40 ஒரு குழுவாக ஒரு ஆர்கனைசேஷனுக்காக ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணாங்க, அந்த பேண்ட் ஆர்கனைசேஷனாக இருந்ததுன்னா then it is terrorism financing. So இதை டெரரிசம் ஃபினான்சிங் ஃபோக்கஸ் எப்போ வந்ததுன்னா, நம்ம 9/11 அட்டாக் செப்டம்பர் 2001க்கு அப்புறம் தான் ஃபோக்கஸ் ஜாஸ்தியாச்சு. அதுக்கு முன்னாடி ரொம்ப கம்மி தான். ஒரு தீவிரவாத குழுவை வந்து ஒழிக்கணும் அப்படின்னா பல வகையில் மல்டி ப்ராங்ட் அப்ரோச் தேவை. ஒன்று வந்து ஆர்மி மூலியமாக அவங்கள அழிக்கலாம், ஒன்று வந்து வெல்ஃபேர் மெஷர்ஸு, இன்டகிரேஷன், அப்புறம் ரீஹாபிலிட்டேஷன், இதுமாதிரி நிறைய. அதில் வந்து டெரரிசம் ஃபினான்சிங் ஒரு பார்ட்டு தான். இதை வச்சு ஒண்டி ஒரு குரூப்பை அழிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு நான் சொல்லுவேன். இது வேணால் முக்கியமான பார்ட். ஸோ அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த ஃபண்டிங்கை எடுத்துட்டோம்னா அவங்களோட அபிலிட்டி குறையுங்கிறது என்ன வருது. ஸோ 1999இல் International Convention for Suppression of Terrorism Financing UN ஆரம்பிக்கிறாங்க. அதில் எல்லா கண்ட்ரீஸும் மெம்பர் ஆகிறாங்க. அது அந்த கன்வென்ஷன் படி டெரரிசம் ஃபினான்சிங் யார் பண்ணாலும் அவங்கள பிடிக்கணும், அவங்கள அரெஸ்ட் பண்ணி இம்ப்ரெசன்ட் பண்ணுங்கிறது ஒன்று. அப்புறம் டெரரிசம் ஃபினான்சிங் லாஸை நீங்கள் கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இல்லைன்னா லாஸை ஏற்றி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி எல்லா கண்ட்ரிஸும் சொல்கிறாங்க. 2001இல் அந்த அட்டாக் நடக்குது, 9/11 அட்டாக். அதுக்கப்புறம் யூஎஸ் வந்து ரொம்ப தீவிரமாக அதில் இறங்குறாங்க. யூஎஸ் பேட்ரியாட் ஆக்ட் ஒன்று இருக்குது. பேட்ரியாட்னா providing appropriate tools required for obstructing terrorism, intercepting obstructing terrorism தான் பேட்ரியாட்டர் அக்ரனம்.
ஓகே.
அப்புறம் வந்து IEPA அப்படின்னு ஒரு ஆக்ட் 13224. இந்த ரெண்டு ஆக்டை பிரைமரி வெப்பனாக அகைன்ஸ்ட் டெரரிசம் ஃபினான்சிங் யூஸ் பண்ணுறாங்க அவங்க. அந்த டைமில் வந்து யூஎன் வந்து UN resolution, Special Security Council resolution 1373 and 1267, ரெண்டு ரெசல்யூஷன் மூலிமா terrorism ஃபினான்சிங்கை எல்லா கண்ட்ரியும் தடுக்கணும்னு சொல்லி அவங்களும் ஒரு திக்தட் கொடுக்குறாங்க. ஸோ terrorism ஃபினான்சிங் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பணம் வாங்குறது, அதை கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துக்கு அனுப்புறது, அந்த அனுப்பிச்ச பணத்தை ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணுறது, இதுதான் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. இது மூணு ஸ்டேஜ் இருக்குது. ஒன்று வந்து ஃபண்ட் ரைசிங் ஸ்டேஜ், ஒன்று sending the fund across to another place and storing it in third place. மூணு ப்ராசஸ் இருக்குது. Fund raising stage is called source of ஃபண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் நார்மலாக முன்னாடி ட்ரெடிஷ்னலாக எல்லாம் இருந்ததுன்னா drugs was the main source. நான் சொல்கிறேன் 1980s 90s narcotics the main source of revenue. NGO charity மூலியமாக ஃபண்டிங் வந்தது. அப்புறம் டோனர்ஸ் டொனேஷன்ஸ், நிறைய டொனேஷன்ஸ் வந்து அப்பயே ஸ்டேட் ஸ்பான்சர் ஆஃப் terrorism வந்து Pakistan மாதிரி, Iran மாரி அவங்களாம் நிறையா கொடுத்துருந்தாங்க. இதுதான் மேஜர் சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருந்தது. அந்த டைமில் terrorism ஃபினான்சிங் பற்றி ரொம்ப விழிப்புணர்வு அவேர்னஸ் இல்லாதனால பேங்கிங் சிஸ்டம் மூலியமாகவே ஃபண்ட்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் சொல்கிறது 90s, early 90s, late 80s. அது எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு தெரியல. அந்த அவேர்னஸ் இல்லை ஆக்சுவலாக. ஓரளவுக்கு தான் இருந்து. சில டெவலப் கண்ட்ரிஸ், G7 countries தான் அந்த அவேர்னஸ் வந்து, மற்ற கண்ட்ரீஸ்லாம் இல்லை. ஆனால் பேங்கிங் சேனல்ஸு, ஒயர் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் மூலியமாகவே, ஒயர் ட்ரான்ஸ்ஃபர் லேட்டாக வந்து 2000ல் வந்து அனுப்பிச்ச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இந்த 2001க்கு அப்புறம் கவுண்டர் terrorism ஃபினான்சிங் ரெஜிமை ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அப்போ பேங்கிங் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் மூலிமா வாட்ச் பண்ணணும், மானிட்டர் பண்ணணும், ஏதாவது சஸ்பீஷியஸ் டிரான்சாக்ஷன் தான் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 2006ல் வந்து ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸில் இந்தியா வந்து அப்சர்வர் ஆகிறாங்க. இந்தியன் கான்டெக்ஸில் ஒரு observer. Financial Action Task Force is a multi country body for countering terrorism financing and money laundering. அதில் இந்தியா வந்து 2006ல் அப்சர்வர் ஆகிறாங்க. ஒரு 2010ல் பர்மனன்ட் மெம்பர் ஆகிறாங்க. Specially created to counter terrorism financing. அவங்க வந்து 40+9 ஒரு ரூல் வெளியிட்றாங்க. இந்த 9 rules related to countering terrorism financing. என்னெல்லாம் நீங்கள் பண்ணணும், ரிப்போர்ட்டிங் ஒழுங்காக பண்ணணும், டேட்டா ஒழுங்காக ஸ்டோர் பண்ணணும், என்னென்ன ஒயர் ட்ரான்ஸ்ஃபர்ஸை நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நிறையா இருக்குது. நிறையா பைலாஸ் இருக்குது. அந்த ரூல் படி நீங்கள் நடக்கணும். எல்லா கண்ட்ரீஸ்க்கும் டிக்டேட் கொடுக்குறாங்க. ஸோ செகண்ட் ஆஸ்பெக்ட் நான் சொன்ன மாதிரி ஃபண்ட்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் வந்து நார்மலாக பேங்கிங் மூலியமாக நடந்தது. ஹவாலா இருக்கவே இருக்குது. ஹவாலா வந்து it's called mass acceptance மெத்தட்னு பேர். ஒரு மெத்தட், ஏதோ ஒரு மெத்தட் நம்மளோட டே டு டே லைஃப்பில் ஒரு பார்ட்டாக ஆயிடுச்சுன்னா that is called mass acceptance மெத்தட்னு பேர். ஹவாலா ஹஸ் பீன் தேர் ஒரு 100 வருஷமாகவே இருக்குது. ஹவாலா ரொம்ப நல்லா இருக்குது. ஹவாலா அது புதுசு கிடையாது. நம்ம இன்றியமையாக நம்ம லைஃப்பில் இருக்குது. இன்றைக்கி கல்ஃப்லேருந்து எக்ஸ்பேட்ஸ் போனாங்கன்னா இங்கே அங்கே அனுப்புகிற பணம் அனுப்ப மாட்டாங்க, அங்கே உதட்ட கொடுப்பாங்க, இங்கே நம்ம வாங்கிப்போம். ஸோ இது நம்ம லீகல் விஷயத்துக்கும் ஹவாலா யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லீகல் போகும்போது தான் நம்மளுக்கு பிரச்சனை வருது. அந்த யூசேஜ் டிப்ளாய்மெண்ட் வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டி யூஸ் பண்ணும்போது தான் நம்ம அதை இல்லீகல்னு சொல்லிட்டு இருக்கோம். ஹவாலா is one main அப்புறம் ஒயர் ட்ரான்ஸ்ஃபர்ஸ். இப்போ of late prepaid phone cards, Islamic State வந்து கொஞ்சம் வந்து டெக்னாலஜிக்கலாக அட்வான்ஸ்டாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ப்ரீபெய்ட் ஃபோன் கார்ட்ஸ் மூலிமா ஃபண்ட்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. கிரிப்டோ கரன்சிஸ் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. இதெல்லாம் லேட்டஸ்ட் மெத்தட்ஸ். கிரிப்டோ கரன்சி நிறைய பண்ண பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நிறையா குரூப்ஸ். சார், அப்படி வந்த ஃபண்ட்ஸை எப்படி ஸ்டோர் பண்ணுவீங்கன்னா, கேஷாக ஸ்டோர் பண்ணலாம், ப்ரெஷஸ் ஜெம்ஸ், ஜுவல்ஸ், இதுமாரி கோல்டு, டைமண்ட் அதுமாரி பண்ணுறாங்க. இல்லாட்டா ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கிறாங்க. இல்லாட்டா பார்ட்டர் சிஸ்டம் மாதிரி டேரெக்டாக இது பண்ணிக்கிறாங்க, கேஷ் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. இல்லாட்டா ப்ராடக்ட் ப்ராடக்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. இதுமாரி நிறைய பண்ணுறாங்க. ஸோ இந்த மூணு ப்ராசஸ் சேர்ந்தது, சோர்சிங், மூவ்மெண்ட் அண்ட் ஸ்டோரேஜ் சேர்ந்தது தான் financial network of a terror group. Okay, so இது மூணும் சேர்ந்தால் தான் ஒரு நெட்ஒர்க் ஆகும். ஸோ ஒரு குரூப் ரைஸ் பண்ணது ஒண்டி இல்லை, அந்த ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ண ஃபண்ட்ஸை எப்படி அனுப்புவான்னு பார்க்கணும், அனுப்பிச்ச ஃபண்ட்ஸை எப்படி ஸ்டோர் பண்ணுவாங்கன்னு பார்க்கணும். பார்க் பண்ணுவாங்க, ஸ்டோர் பார்க்கிங் ஃபார் ஒரு டெம்பரரி டைமுக்கு பார்க் பண்ணாமல் இந்த மூணுத்தையும் சேர்த்து ஒரு குரூப்போட அந்த மூணு ஆக்டிவிட்டி சேர்த்து தான் ஒரு ஃபினான்ஷியல் நெட்ஒர்க்ஸ் ஆஃப் டெரர் குரூப்னு சொல்லுவாங்க.
ஓகே சார், இப்போ இந்த டெரர் ஃபைனான்சிங்கிற விஷயத்தை வந்து இந்த இந்தியாவில் வந்துச்சு சார், டிமானிட்டைசேஷன், அது மூலிமா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா?
டிமானிட்டேஷன் வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதான்னா நான் ஆமாம் இல்லை ரெண்டுமே சொல்லுவேன் சார்.
ம்.
டிமானிட்டேஷன் வந்து ஷார்ட் டேர்மில் it is very effective. எந்தெந்த குரூப்புக்கு எஃபெக்டிவாக இருந்ததுன்னா, எந்தெந்த குரூப்லாம் கேஷ் ஸ்டோரேஜ் வச்சுருக்காங்களோ, மாவோஸ்ட்லாம் கேஷ் டம்ப்ஸ் தான் வச்சுப்பாங்க. அவங்க வந்து பேங்கிங் சிஸ்டம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாவோஸ்டோட ஆக்டிவிட்டி அப்புறம் பார்த்தீங்கன்னா டிராஸ்டிக்காக குறைஞ்சி போச்சு. ஸோ டிமானிட்டேஷன் வந்து அவங்கள ரொம்ப அஃபெக்ட் பண்ணிட்டு, ஏன்னா அவங்க அந்த கேஷ் ஸ்டோரேஜ்லாம் வீணாக போச்சு, யூஸ் பண்ண முடியல, it becomes useless. இது வந்து மாவோஸ்ட்டுக்கு. காஷ்மீரில் பேஸ்ட் குரூப்ஸ்க்கு வந்து இனிஷியலாக ரொம்ப ப்ராப்ளம் ஆச்சு. அவங்களோட கேஷ் வந்து பிகேம் யூஸ்லெஸ். ஸோ அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, ஒரு 25-30 பேங்க் ராபரி பண்ணாங்க அந்த டைமில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அட்லீஸ்ட் ஒரு 20 பேங்க் ராபரிஸ் நிறையா குரூப்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்க இனிஷியலாக ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு 6 to 1 year, 6 months to 1 year ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் Pakistan supported in other ways. So அந்த ஷார்ட் டேர்ம் எஸ் இம்பேக்ட் எல்லாருக்குமே இருந்தது. லாங் டேர்மில் இம்பேக்ட் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லணும். இப்போ they are recovered because state sponsor இருக்கிறதுனால ரெக்கவர்ட். அது எல்லா குரூப்புக்கும் அஃபெக்ட் ஆகாது. இப்போ செல்ஃப் ஃபண்டட் குரூப்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மாவோஸ்லாம் செல்ஃப் ஃபண்டட், அவங்க இங்கேருந்து லோக்கலில் கலெக்ஷன் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க, அவங்க மாட்டிக்கிட்டாங்க. Pakistan லேருந்து இருக்கிற குரூப்ஸ்லாம் Pakistan சப்போர்ட் பண்ணாங்க, அதனால் அங்கே தப்பிச்சுக்கிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு குரூப்பை பொறுத்து அந்த இம்பேக்டை சொல்லணும். நம்ம ஷார்ட் டேர்ம் இம்பேக்ட் நிச்சயமாக இருந்தது, லாங் டேர்ம் இம்பேக்ட் இப்போ இல்லை, கம்மியாயிடுச்சு. மாவோஸ்டோட ஆக்டிவிட்டி ரொம்ப குறைஞ்சி போச்சு. That is because demonetisation was one main issue. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, டிமானிட்டேஷன் என்ன பண்ணுதுன்னா, it led Terror groups in Jammu and Kashmir to conduct more vulnerable activity. Bank robbery வந்து அவங்க பண்ண மாட்டாங்க நார்மலாக. பேங்க் ராபரி பண்ணுறதுனால எக்ஸ்போஸ் ஆவாங்க அவங்க. ஸோ அவங்கள இன்னும் அவங்களோட சேஃப்டியை ப்ரீச் பண்ணி வெளில வந்து அவங்க சில விஷயம்லாம் பண்ணால் தான் பணம் சம்பாதிக்க முடியும் ஒரு சூழ்நிலை வருது. That makes a more vulnerable. So that is a plus point for demonetisation or any counter terrorism financing measure. So அது ஒரு அந்த விஷயத்தில் ப்ளஸ் பாயிண்டாக தான் இருந்தது. அதனால் நிறைய மாடியூல்ஸை நியூட்ரலைஸ் பண்ணோம் நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீரில்.
ஓகே சார், நீங்கள் சொன்னீங்க இந்த டெரர் ஃபைனான்சிங் அப்படின்ட்டு. இப்போ Pakistan மட்டும்தான் அந்த மாதிரி டெரர் ஃபைனான்சிங் ஆக்டிவிட்டீஸில் அதிகமாக இருக்கா? மற்ற கண்ட்ரீஸ்லாம் எதுவுமே இல்லையா என்ன?
ஸ்டேட் ஸ்பான்சர் ஆஃப் டெரர் வந்து Pakistan, நம்மளை பொறுத்த வரைக்கும் Pakistan.
ம்.
Iran பண்ணுறாங்கன்னு யூஎஸ் சொல்கிறாங்க, யூஎஸ் பண்ணுறாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு எதிரி Pakistan, நம்மளுக்கு எதிரி நம்மளை எதிர்த்த குரூப்ஸ்க்கெலாம் Pakistan ஃபண்ட் பண்ணுறாங்க. சைனா வந்து ஆர்ம் சப்போர்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. யூஎஸ்ஸுமே மறைமுகமாக சில பேருக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொன்னாங்க. இப்போ மணிப்பூரில் குக்கி குரூப்ஸில் யூஎஸ் வந்து கெவ்லார்னா அந்த பாடி வெஸ்ட், இந்த புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட்டு தான் கெவ்லார்னு சொல்லுவாங்க. அது ட்ரோன் அதெல்லாம் கொடுத்ததா சில நியூஸ் வெளில வந்துட்டுருக்கு. ஸோ அது யூஎஸ் பேஸ்டு ஒரு யூஎஸ் நேஷ்னல் தான். எந்த அளவுக்கு ஒரு சிஐஏக்கு அவருக்கும் கனெக்ஷன் தெரியல. ஸோ அது மாதிரி விஷயம் அங்கே நியூஸ் அங்கங்கே வருது. ஸோ எல்லா கண்ட்ரியும் பண்ணுறது தான். எல்லா கண்ட்ரியும் பண்ணுன்னு சொல்லக்கூடாதுன்னா, நம்மளுக்கு எதிர்க்கிற கண்ட்ரி Pakistan பண்ணுறாங்க, சைனா நம்மளுக்கு அகேன்ஸ்டாக நிச்சயமாக பண்ணிட்டு இருக்காங்க.
சார், இப்போ டெரர் ஃபைனான்சிங்கில் வந்து அமௌண்ட்டு தீவிரவாதிகளுக்கு வந்துடுது சார். அதை வச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க அவங்க?
அவங்க வந்து இந்த ஃபண்ட்ஸை வந்து ரெண்டு வகையாக யூஸ் பண்ணுவாங்க sir. First is organisation cost, next is operation cost. Organisation காஸ்ட்னா long term cost, infrastructure, hideouts அமைக்கிறது, ட்ரைனிங், வெப்பனைசேஷன், இன்டாக்ட்ரினேஷன், ப்ராப்பகேண்டா, அப்புறம் வந்து ப்ரமைசஸ் கட்டுறது, பில்டிங்ஸ் இதை அக்வயர் பண்ண, இது ஒரு ஸ்டோரேஜ் சைட், இது மாதிரிலாம் லாங் டேர்ம் அவங்களுக்கு இருக்கிறதுக்கு ஆர்கனைசேஷன் காஸ்ட்டாக பண்ணுவாங்க. ஆப்ரேஷன் காஸ்ட்னா என்னென்ன செலவு ஒரு டெரர் அட்டாக் டேரெக்டாக பண்ணுறதுக்கு செலவு பண்ணுறாங்களோ that is call operation cost. இப்போது சப்போஸ் ஒரு மும்பையில் அட்டாக் பண்ணுறாங்க, அந்த அட்டாக் பண்ணுறதுக்கு அங்கேருந்து இங்கே வந்தாங்க, வெப்பன்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க, 10 பேருக்கு ஃபேமிலிக்கு பணம் கொடுத்தாங்க, அப்புறம் ட்ரைனிங் பண்ணாங்க, இதெல்லாம் ஆப்ரேஷன் காஸ்ட். இது ஜென்ரலாக வராது. இந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டுக்கு என்ன செலவு பண்ணுறாங்களோ அதுதான் ஆப்ரேஷன் காஸ்ட்னு சொல்லுவாங்க. ட்ரெடிஷ்னலி பார்த்தீங்கன்னா எனி குரூப், அல்கைதாக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்ல முடியும். அவங்களோட டோட்டல் பட்ஜெட்டில் 90% ஆர்கனைசேஷன் காஸ்ட்டில் பண்ணுவாங்க, 10% தான் ஆப்ரேஷன் காஸ்ட், டெரரிஸ்ட் அட்டாக் போகும். 90% அங்கங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பெரிய பெரிய குரூப்ஸ்லாம், பழங்காலத்து குரூப்ஸ்லாம் ரேங்க் அண்ட் ஃபைல் ஹைராக்கி இருக்கும். மேலேருந்து கீழே வரும் ஹைராக்கி, நிறைய ஹைராக்கிக்கலாக இருக்கும். மேலே head, divisional commander, area commander, hierarchical groups எல்லாமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செட் பண்ணுறதுல ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. ஏன்னா ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் அவங்களோட ஆப்ரேஷனல் அபிலிட்டி ஜாஸ்தியாகும்.
அல் கைதா மாரி, லஷ்கர் இ தாய்பா மாரி, இதேமாரி குரூப்ஸ்லாம், ஐஎஸ்ஐஎஸ், இஸ்லாமிக் ஸ்டேட், இவங்கெல்லாம் வந்து ப்ரோட்டோ ஸ்டேட்னு சொல்லுவோம். ப்ரோட்டோ ஸ்டேட்னா என்னென்னா இடத்த பிடிச்சி வச்சுட்டு சண்டை போடுறது. Islamic State is a proto state. அல்கைதாவும் லஷ்கர் இ தாய்பாவும் கிடையாது. ஆன் the other side சின்ன குரூப்ஸ் இருக்குவாங்க, சின்ன சின்ன குரூப்ஸ். இப்போ இங்கே இந்தியாவிலே ஐஎஸ்ஐஎஸ் மாடியூல்ஸ் இருக்குது. அவங்க வந்து வெறும் அவங்க அந்த ஈவெண்ட் பண்ணுறது தான் ஃபண்ட் ரைஸ் பண்ணுவாங்க. ஆர்கனைசேஷன் காஸ்ட் பெருசாக இருக்காது. ஸோ அந்த குரூப்புக்கு ஃபண்டிங் ரெக்குவயர்மெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. ஃபண்டிங் ரெக்குவயர்மெண்ட் ரொம்ப கம்மியாக, 2 லட்சம், 3 லட்சம், 10 லட்சம், 5 லட்சம் அவங்களே அதை அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. இப்படி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ 90% ஆர்கனைசேஷன் காஸ்ட் போகும் பெரிய குரூப்பு, 10% ஆப்ரேஷன் காஸ்ட் போகும். ஃபார் எக்ஸாம்பிள் மும்பை அட்டாக் எடுத்துட்டிங்கன்னா, மும்பை அட்டாக்கோட ஆக்சுவல் காஸ்ட் வந்து நான் மெஷர் பண்ணியிருக்கேன். நான் மெஷர் பண்ணி ஐ பப்ளிஷ்டுன்னா நேட்டோ பப்ளிகேஷன். என்னோட கணக்குப்படி USD 3.5 lakhs, $3,50,000 வருது. அவங்களோட அந்த time budget was 5.2 million. நான் சொல்லதை ஹிந்து சொல்லியிருக்காங்க. 5.2 மில்லியன் அந்த டாலர் கணக்கு போட்டிங்கன்னா somewhere 23-24 crores வரும் உங்களுக்கு. அதோட பட்ஜெட், இதோட அந்த மும்பை அட்டாக்கோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 5% of the total budget, அவ்வளோதான் வருது. ஸோ இதே மாதிரி தான் அல்கைதாவும். 9/11 was USD 500,000. அவங்க total budget is somewhere very somewhere huge sum. அதில் 5% 10% தான் மேக்ஸிமம் இருக்கும். ஸோ இந்த operation cost is incurred for particular terror attack, அது என்றைக்குமே கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் ஆஃப்லைட் பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் நம்ம இந்த கவுண்டர் terrorism ஃபைனான்சிங் லாஸ்லாம் வந்தபோது டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணுறதுக்கு உண்டான காஸ்ட்டு கம்மியாயிட்டே வருது. இப்போ $2,000 $3,000 பண்ணுறாங்க. யூகே பிளாஸ்ட் வந்து $14,000 தான் முடிஞ்சுது. $14,000, $16,000 அந்த ரேஞ்ச் தான். சிலது தான் $3,000. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போது வெஹிக்கிள் பார்ன் ஐஇடின்னு சொல்லுவாங்கள்ல, விபிஐஇடி, காரில் வந்து பாம் வச்சு கிராஷ் பண்ணுறது, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கம்மியாகும். அந்த பாம் பண்ணுற ஐஇடி பண்ணுற செலவு தான் உங்களுக்கு. மற்றபடி கார் ஓல்டு காரை வாங்கி can mount it and send it across. உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 5 லட்சத்துக்கு முடிஞ்சு போயிடும். ஸோ நம்ம மும்பை அட்டாக் 1.5 கோடி ஆச்சு என் கணக்குப்படி. நான் கம்மியாக சொல்கிறேன்னு நிறைய பேர் ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. இது வந்து 5 lakhs. The impact will be same. உயிர் சேதம் அப்படி தான் இருக்கும், பட் விசிபிலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். மும்பை அட்டாக் இருக்கிற விசிபிலிட்டி இந்த அட்டாக் வராது. ஸோ அதுமாரி you have to differentiate. So cost wise இப்படி ரெண்டு தான், ரெண்டு வாட்டி ரெண்டு இடத்துல டிப்ளை பண்ணுறாங்க அவங்க.
ஓகே சார், நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த குக்கி மக்களுக்கு வந்து ஃபைனான்ஸ்லாம் வரும் அப்படின்ட்டு சம்டைம்ஸ். அதே மாதிரி இந்தியாவில் நடக்கக்கூடிய நிறைய ப்ரொட்டஸ்டிக்ஸ்க்கு எல்லாமே வந்து ஃபாரின் ஃபண்டு மூலிமா வருது அப்படின்றல, இதுவுமே டெரர் ஃபைனான்ஸ்.
அதுதான் என்ஜிஓ மூலியமாக வந்துட்டு இருக்குது, உண்மை தான் சார்.
அதை நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியாது சார் அதை.
அது எஃப்சிஆர்ஏ கொண்டு வந்திருக்கோம். We have curtailed this funding very very strongly last 10 years.
ம்.
அதே மீறி ஃபண்ட்ஸ் வரதான் வருது. புது என்ஜிஓஸ் வரும், இல்லைன்னா வேறு இருக்கிற என்ஜிஓஸ் டைவர்ட் பண்ணுறாங்க.
டேரெக்டாக இந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு பண்ணுறாங்களா அப்படின்னா நம்மளுக்கு தெரியாது. பட் வந்தது உண்மைதான். அது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணியிருக்கோம். நம்ம நிறையா வந்து மெஷர்ஸ் எடுத்திருக்கோம், மானிட்டர் பண்ணிருக்கோம், எஃப்சிஆர்ஐல டைட்டன் பண்ணிருக்கோம் லாஸு, அவங்க ரிப்போர்ட்டிங் ஸ்ட்ரக்சரை மாற்றிருக்கோம். இமீடியட்டாக ஏதாவது வயலேஷன் இருந்தால் அவங்க எஃப்சிஆர் லைசன்ஸை கேன்சல் பண்ணுறோம், ஃப்யூச்சர் அவங்க வாங்க முடியாது. அது மாதிரிலாம் நிறையா நடந்திருக்கு, நடந்துட்டு தான் இருக்குது இன்னும்.
அதே மாதிரி இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபைனான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்குல்ல சார், சரி அதெல்லாம் வந்து என் பிளாக் லிஸ்ட்டில் கொண்டு வர மாட்டேன்றாங்க அந்த மாதிரி கண்ட்ரிஸ் எல்லாம் டெரர் ஃபைனான்ஸ் பண்ணுறவங்களாம்.
அதுதான் ஜி, இப்போது Pakistan ஐ கிரேலிஸ்ட் பண்ணோம் 2018இல். I think ஒரு எபிசோடில் உங்கள்கிட்ட பேசினேன் நான். நம்ம தான் புஷ் பண்ணி தான் கிரேலிஸ்ட் பண்ணோம். 2022ல் வெளில வந்துட்டாங்க அவங்க. கிரேலிஸ்ட்க்கு அடுத்த stage, final stage black listing. அந்த பட் எஃப்ஏடிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து டெரரிஸ்ட் குரூப் மேலே ஆக்ஷன் எடுக்கிறது ஒரு க்ரைட்டீரியா வச்சிருந்தாலுமே அவன் he looks at implementation of terrorism financing laws. சட்டத்தை ஒழுங்காக வச்சிருக்கீங்களா, இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்களா, டைட்டாக இருக்கா, இதுதான் அவன் பார்க்குறான். ஓகே, நெக்ஸ்ட் வந்து next is a political game. Terrorist groups மேலே ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா அங்கே யூஎஸ் இன்டர்வென்ஷன் வருதுங்க. So it's purely subjective call. Blacklist பண்ணிருக்கணுமா என்ன அப்படின்னு கேட்டால் Pakistan ஐ என்னை பொறுத்த வரைக்கும் பண்ணியிருக்கணும். வெளில வந்துட்டாங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் கிரே லிஸ்ட் ஆகல, இது வரைக்கும் 3 வாட்டியாக இருக்காங்க.
மூணு லிஸ்ட். அப்போ கன்ஃபார்மாக பிளாக் லிஸ்ட்டில் போட்டுக்கலாமா சார்?
இது தேர்ட் டைம் போயிட்டு போயிட்டு வந்திருக்காங்க அவங்க. பிளாக் லிஸ்ட் போயிட்டு கிரே லிஸ்ட் போயிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. எதுக்குன்னா டெரரிஸ்ட் தீவிரவாதத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கு போகல, மெயின் காரணம் அது கிடையாது. ஆன்டி terrorism லா சரியா இல்லை, ப்ராசிக்யூஷன் சரியா இல்லை, எக்ஸிக்யூஷன் சரியா இல்லை, எஃபெக்டிவாக இல்லை. அப்போ என்னெல்லாம் நீங்கள் பண்ணணுமோ டைட்டன் பண்ணுங்க. அந்த லாஸ் இருக்கிற லூப்போல்லாம் டைட்டன் பண்ணோன்னா கிரே லிஸ்ட்லேருந்து திருப்பி உள்ள வராங்க. இதுதான் அவங்களோட லாஜிக், எஃப்ஏடிஎஃப் லாஜிக். பட் இருந்தாலும் இந்த வாட்டி எஃப்ஏடிஎஃப்ல நம்ம வந்து ஸ்ட்ராங்காக ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம்னு எனக்கு தோணுது. So with all the evidence which we have, ஒரு I think something will happen very shortly. It is my opinion.
Okay sir. இந்த டெரர் ஃபைனான்சிங் மூலிமா அந்த ஃபண்டு மூலிமா வந்து ரேடிகலைசேஷன்லாம் நடக்குதா சார்? லைக் ஜம்மு காஷ்மீர், இந்த மணிப்பூர், இந்த மாதிரி விஷயம்.
ஜம்முவில் நடக்கிறது, மணிப்பூரை பற்றி எனக்கு தெரியல, I'm not very sure. ஜம்முவில் நிச்சயமாக நடக்குது, ரேடிகலைசேஷன் நிறையா நடக்குது. அங்கே இருக்கிற மத்ராசாஸ் கொடுக்குறாங்க. ஜம்முவில், அசாமில் நடந்தது.
அசாம்.
அசாமில் AQIS, al-Qaeda Indian subcontinent, பங்களாதேஷ்லேருந்து வந்தாங்க. இப்போ அசாமில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயருக்கு ப்ரீவியஸ் இயர்னு நினைக்கிறேன், ஒரு 10-15 மத்ராசாவை ரைட் பண்ணி அதில் 3-4 மத்ராசாவை க்ளோஸே பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபண்டிங் நடக்க தான் நடக்குது. அதுவும் அகெயின் த்ரூ என்ஜிஓ ரூட் மூலிமா அவங்க ஒரு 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 ஃப்ரண்ட் வச்சுருக்காங்க, ஏதாவது செமினரி மாரி வச்சு அதில் கலெக்ட் பண்ணி அது மூலியமாக ரேடிகலைசேஷன் ஜேஎன்டியில் நிச்சயமாக நடக்குது, அது டவுட்டே கிடையாது.
Okay sir. அதேமாதிரி நீங்கள் சொல்லி இந்த மாவோயிஸ்ட் எல்லாமே வந்து அமௌண்ட்டை தான் வச்சுருப்பாங்க அந்த மாதிரி. ஸோ இப்போ வந்து அவங்க இப்போ சொன்ன மாதிரி முதல்ல வந்து இன்னும் ரெட் காரிடார்னே சொல்லுவோம் சார் அது அந்த ஏரியாவை. ஸோ இப்போ ரெட் காரிடார் கம்மியாகிட்டே வரதுக்கு காரணம் என்னவா இருக்குது சார் நம்மளுடைய?
ஒன்று வந்து சொல்கிறது வந்து நான் அவங்கள ஆப்ரேஷனல் ஆர்க்குன்னு சொல்லுவாங்க. அது கம்மியானதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுக்கு உள்ள ஸ்ட்ரென்த் குறைஞ்சிட்டு வருது.
என்ன ரீசன் சார் அது?
அதுதான் ஸ்ட்ரென்த் குறைஞ்சது. நம்ம counter insurgency operation is very good. So நம்ம நிறையா அவங்க மெம்பர்ஸை we have either arrested or we have kill them in encounters. Second aspect வந்து நம்மளோட ரீஹாபிலிட்டேஷன் ப்ரோக்ராம் ஹஸ் ஹெல்ப்ட். அவங்கள மெயின் ஸ்ட்ரீமில் இன்டெகிரேட் பண்ணிருக்கோம். நிறைய பேர் சரண்டர் ஆனாங்க. 2 நாள் முன்னாடி கூட ஒரு மாவோயிஸ்ட் சரண்டர் ஆனார், மகாராஷ்டிரா கவர்மெண்ட் சிஎம் கிட்ட ரைஃபிளோட சரண்டர் ஆனார். ஸோ அந்த மாதிரி ரீஹாபிலிட்டேஷன் மெஷர்ஸ் have help. சில வந்து அவங்க ட்ரைபல்ஸை வச்சு தான் அவங்க வந்து மாவோஸ் பண்ணியிருந்தாங்க. So tribals sometimes seeing the development work, இது வேண்டாம் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி மெயின் ஸ்ட்ரீமுக்கு வராங்க. ஸோ அதனால் அவங்க சப்போர்ட் பேஸ் குறைய குறைய அவங்களோட ஆப்ரேஷன் ஆர்க் குறையுது. Funding is also one issue. இப்போ டெவலப்மெண்ட் ஒர்க் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஜார்க்கண்ட், பீகார்லாம் ரோடு போடுற கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் பணம் கொடுத்து தான் அவங்களோட அந்த இதை கொளுத்துருவாங்க, ஜேசிபியை கொளுத்துருவாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் வெஹிக்கிள் எல்லாத்தையும் கொளுத்துருவாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். அந்த சைடில் போனாலே கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட் ஸ்டார்ட் ஆக ஸ்டார்ட் ஆக அவங்களோட ஆதிக்கம் குறைஞ்சிட்டு வருது. இப்போ எல்லாம் they've retreated back into jungles. But அவங்க வந்து தேர் ரொம்ப highly professional group. 60, 50, 60 years they've outlived all the governments. So they can even come back, we don't know. Come back கொடுக்கறது நிறைய வாய்ப்பு இருக்குது. கம்மியாக இப்போ ரொம்ப கம்மியாக எடுத்த ஆக்டிவிட்டி ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டில் உள்ள நெருக்கிட்டாங்க.
ரொம்ப கொஞ்சம் டிஸ்ட்ரிக்ஸ் தான் வந்து.
ஆமாம், கொஞ்சம் டிஸ்ட்ரிக்ஸ் தான் இருக்குது. பட் இது வந்து முழுசாக ஒழிக்க முடியுமானா பொறுத்து தான் பார்க்கணும்.
சார், ஃபைனலாக ஒரு கொஸ்டின், இந்த ஃபேக் கரன்சி மூலிமா அந்த ஃபைனான்சிங்குமே ஏதாவது டெரர் ஃபைனான்சிங் நடக்குதா?
இப்போ இல்லை ஜி, முன்னாடி நடந்தது.
முதல்ல ஃபேக் கரன்சி நிறைய இருந்த மாதிரி ஞாபகம் சார்.
இல்லை, ஆக்சுவலாக அந்த ஃபேக் கரன்சி வந்து எதனால் வந்து ஒரு fake currency was problem for அஸ்ன்னா, Pakistan ISI வந்து ஃபேக் கரன்சி அவங்களே பிரிண்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களோட இந்த ஆப்ரேஷன்ஸ்க்கெலாம், ஆன்டி இண்டியா ஆப்ரேஷன்ஸ்க்கெலாம் அந்த கரன்சியை வச்சு தான் அவங்க ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு எஸ்டிமேட் படி 1000 கோடியோ 1500 கோடியோ ஃபேக் கரன்சி ஒரு அட் அ டைம் இருந்ததாக சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இட்ஸ் ஒரு ரிப்போர்ட்டர் தான், ஜேர்னலிஸ்ட் தான் சொல்லியிருந்தாரு. அவங்க ஃபேக் கரன்சி வந்து பங்களாதேஷ் மால்டா மூலியமாக, நம்ம பெங்கால், நம்ம வெஸ்ட் பெங்கால் மால்டா மூலியமாக தான் ஃபேக் கரன்சி உள்ளே வந்திருந்தது முன்னாடி. இனிஷியலாக இங்கிரஸ் பாயிண்ட்டாக தான் அங்கே அந்த வயல் இருக்குல்ல, வயல் இருக்கும். வயல் வந்து நம்ம நாட்டோட ஆளோட வயல் வந்து ரெண்டு சைடும் இருக்கும். சம்டைம்ஸ் அந்த சைடும் இருக்கும், இந்த சைடும் போயிட்டு போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு வருவாங்க. ஃபென்ஸ் மேலே தூக்கி அடிப்பாங்க பாலித்தீன் கவரில் போட்டு. ஏன்னா கீழே அந்த தண்ணி ஓடுவதில் அந்த கேனல், அதில் வந்து பாலித்தீன் கவர் போட்டு தர்மாக்கோல் போட்டு முதக்கிற மாதிரி போட்டு அனுப்புவாங்க. இதெல்லாம் முன்னாடி பண்ணியிருந்தாங்க ஒரு 10 வருஷம் முன்னாடி, 7-8 வருஷம் முன்னாடி. அந்த ஃபேக் கரன்சியில் ரெண்டு வகை இருக்குது sir. High quality fake currency, low quality fake currency. High quality fake currency தான் நம்மளுக்கு problem. Low quality fake currency is not a problem for us. Low quality fake currency நேரில் கையில் பார்த்தாலும் தொட்டு பார்த்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். ஹை குவாலிட்டி ஃபேக் கரன்சி வந்து பேப்பரும் ரொம்ப நல்லாயிருக்கும், பிரிண்டிங்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பேப்பரும் பிரிண்ட்டும் இங்கும் எப்படி Pakistan கைக்கு போச்சுன்னு இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியல. அது வந்து கராச்சி பேஸ்டு ஆப்ரேஷன். அது அங்கே ஷிப்ஸில் வந்து பிரிண்ட் பண்ணுறதா சொல்லப்பட்டது. ஸோ அங்கேருந்து கராச்சிலேருந்து கண்டெய்னர்ஸ் மூலம் துபாய் போய், துபாய் மூலியமாக ஒன்று வந்து பங்களாதேஷ் வந்துடும் மேலே, ஒன்று துபாய் மூலிமா ஏர் ரூட்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சது. சவுத் ஏஷியா, கம்போடியா, வியட்நாம், அங்கே போய் அங்கேருந்து கொரியர்ஸ் எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சாங்க பிளெயினில். ஹைதராபாத் லேண்டிங், பெங்களூர் லேண்டிங், சென்னை லேண்டிங் இதெல்லாம் நடந்தது. ஸோ இது எல்லாமே அந்த டைமில், நான் சொல்கிறது 16க்கு முன்னாடி. ஸோ டிமானிட்டைசேஷன் ஆனோன்னா அந்த ப்ராப்ளம் குறைஞ்சிருச்சு. So that is fake currency வருது, பட் இந்த அளவுக்கு இல்லை. இப்போ ஃபேக் கரன்சி வர வர உள்ளே வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் the quantum is less, the quality is also less. So high quality fake currency இருந்தால் தான் Unlawful Activities Prevention Act terrorism case போட முடியும். லோ குவாலிட்டியில் போட முடியாது. நீங்கள் ஜெராக்ஸ் மிஷின் வச்சு பிரிண்டர் வச்சு பண்ணீங்கன்னா ஹை குவாலிட்டி கிடையாது. அதுமாரி நிறைய பேர் லோக்கலில் பண்ணுறாங்க. That is not a threat for us. இது எப்படி, இது டெரரிஸ்ட் கையில் போகிறது தான் த்ரெட் நம்மளுக்கு. ஸோ அந்த ஒரு இஷ்யூவை நம்ம will have to differentiate high quality and low quality. இப்போது it started coming out again, but பழைய மாரி ரேம்பண்ட்டாக இல்லை, ரொம்ப கம்மி தான்.
சார், சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். உங்கள் பொன்னான நேரத்தில் இளைய பாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி sir.
Thank you. Jai Hind.